Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு money saving video தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்து எளிமையாக வந்து சேமிக்கக்கூடிய அமௌண்ட்டு தாங்க. ரொம்ப பெரிய அமௌண்ட்டே கிடையாது. சின்ன குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து சேவ் பண்ணலாம். நம்மளால் வந்து ஒரு ரூபா கூட சேமிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ரொம்ப வந்து சிம்பிளான அமௌண்ட்டில் வந்து நம்ம வந்து பெருசாக சேமிக்க போகிறோம். எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எவ்வளோ நாளுக்குள்ளே சேமிக்க போகிறோன்றதையும் பார்க்கலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட்டு வீடியோ போகிறதுக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா one rupees money saving challenge video தாங்க நம்ம பண்ண போகிறோம். அதுவும் எவ்வளோ நாளுக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து இதை முடிச்சாகணும். நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்து டெய்லி எடுத்து வைக்க போகிறோம், எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு கடைசியாக கிடைக்கிதுன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கோடு போட்டு நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் டெய்லி அமௌண்ட்டு எடுத்து வைக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து டென் டேஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிட்டேன். இந்த டென் வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் போட்டுக்கிட்டேன். இதிலேருந்து அமௌண்ட்டு வந்து நம்ம எவ்வளோ எடுத்து வைக்க போகிறோம் டெய்லின்றதையும் நான் எழுதிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா ஒன் ருப்பி வந்து எடுத்து வைக்க போகிறோம். நம்ம அதிக அமௌண்ட்டு கிடையாது, ஏன்னா நம்மளால் சேமிக்கவே முடியாதுன்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காகங்க இந்த வீடியோ. நம்மளால சேமிக்க முடியுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா ஒன் ருப்பி எடுத்து வைக்கிறோம். செகண்ட் டே பார்த்திங்கன்னா டூ ருப்பி எடுத்து வைக்கிறோம். அதிக அமௌண்ட்டே கிடையாது. நம்மக்கிட்ட வந்து எளிமையாக சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில்லறை காயினுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய கிடைக்குங்க. கிடைக்காம இருக்காது. கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து சேவ் பண்ண போகிற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தாங்க. அதனால் கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு தான் இது. ஒன்றும் பெரிய தொகை கிடையாதுங்க, சின்ன தொகை தான். ஆனால் பெருசாக உங்களுக்கு கிடைக்குங்க. இதை வந்து எப்படியெல்லாம் சேமிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாள் ஒன் ருபி, செகண்ட் நாள் டூ ருபி, அதுக்கப்புறம் மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா இந்த மாதிரி எடுத்து வைக்க போகிறோம். ஆறு ரூபா அந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு வரோம். பத்து நாளைக்கு பார்த்திங்கன்னா பத்து ரூபா எடுத்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினோராவது நாள் வந்து பதினோருவா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா. இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் நம்ம வந்து இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கணும். முப்பது நாளைக்கு வந்து கம்மி அமௌண்ட்டு தான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறது. பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இது தீர்வு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து ஒன் ருப்பி தானேன்னு வந்து அலட்சியமாக நினைக்காம இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு வாங்க. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து சேமிக்க முடியும். ஃபஸ்ட்டு நாள் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஒன் ருப்பி இருக்குன்னா இந்த ஒன் ருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் ருப்பி வந்து கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க கிட்ட கூட அஞ்சு ரூபா பத்து ரூபா இப்போ கிடைக்குதுங்க. ஈஸியாக வந்து அவங்கக்கிட்ட கடைக்கு போயிட்டு வான்னு சொல்கிறோம். அந்த டைமில் வந்து மீதி சில்லறை கொண்டு வராங்க இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ஒன் ருப்பி டூ ருப்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா சேமித்து வச்சோம்னா நமக்கு அர்ஜென்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்குதுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாயே உங்கள்கிட்ட கிடைக்கிதுன்னா இந்த அஞ்சு ரூபாயை வந்து அப்படியே வந்து இந்த உண்டியலில் நீங்கள் ஒரு டப்பா ஒன்று வச்சுக்கோங்க. உண்டியலோ இல்லை ஏதாவது ஒரு எம்டி பாக்ஸ் இருந்தால் எடுத்து வந்து கிச்சனில் எத்தனையோ பாக்ஸ் இருக்கும் அதில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஃபஸ்ட் நாள் ஒன் ருபி எடுத்து வைக்கிறீங்க. செகண்ட் நாள் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஃபைவ் ருபீஸே கிடைக்கிதுன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் நாள் வந்து ஒன் ருபி கிடச்சிதா இந்த மாதிரி டிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் நாள் வந்து டூ ருபீஸ் வந்து டிக் பண்ணோன்னா டூ ருபீஸ் இல்லை, உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸே இருக்குது. அதனால என்ன பண்ணுங்கள், ஃபைவ் ருபீஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து டூ ருபீஸ் வந்து கிடச்சிருக்கு, டூ ருபீஸ் இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து இந்த டூ ருபீஸில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கிதோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டென் ருபீஸ் கிடைக்கிதுங்களா, அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த டென் ருபீஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டென் ருபீஸ் அப்படியே எடுத்துன்னு போய்ட்டு ஒரு உண்டியில் போட்டுருங்க. போட்டுட்டு அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த டென் ருபீஸில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நைன் ருபீஸ் இருக்கா, அப்போ என்ன பண்ணுங்கள், நைன் ருபீஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி டெய்லி வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ செவன் ருபீஸ் இருந்தால் அன்றைக்கி என்ன பண்ணுங்கள், செவன் ருபீஸ் இருக்கா செவன் ருபீஸை டிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து டெய்லி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு நோட்டில் வந்து நீங்கள் கோடு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டிங்கன்னா முப்பது நாளைக்கு டெய்லி வந்து அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து கடைசியாக வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து பத்து நாள் வந்து சேமிக்கிறீங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பதினோராவது நாள்லேருந்து இருபது நாள் சேமிக்கிறீங்க, அன்றைக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து இருபதாவது நாள்லேருந்து முப்பதாவது நாள் வரைக்கும் வந்து சேவ் பண்ணுறீங்க. அந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கிடைக்குதுங்க. இந்த மூணு அமௌண்ட்டையும் வந்து டோட்டலாக நம்ம வந்து கூட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பத்து நாள், அதுக்கப்புறம் வந்து இருபது நாள், அதுக்கப்புறம் முப்பது நாள், மூணுத்தையும் கூட்டினோம்னா நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருது. இது கூட வந்து நம்ம ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கண்டிப்பாக நம்மக்கிட்ட கிடைக்கும். அன்றைக்கி தேர்ட்டி ஃபைவ் ருபீஸை வந்து அது கூட எடுத்து வச்சு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த முப்பதாவது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஐநூறுரூவா வந்து உங்களால் சேவ் பண்ண முடியுங்க. இது வந்து எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, எங்களால் ஒரு ரூபா கூட சேமிக்க முடியாது, எந்த வழியில் வந்து சேவ் பண்ண முடியும்னு கேட்குறீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து ஐநூறு, முந்நூறு, ஆயிரம் அந்த மாதிரிலாம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா இதெல்லாம் கிடைக்காம போயிடுதுங்க. அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ்லாம் வந்து அதிகமாக பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா அதில் வந்து நமக்கு சேமிக்க முடியும். வெஜிடபிள் வாங்கிட்டு வர போகிறீங்களா, வெஜிடபிள் வாங்குறப்ப கண்டிப்பாக உங்ககிட்ட ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா அது மாதிரி மீறும். அந்த வெஜிடபிளில் வந்து நம்ம இந்த மாதிரி சேமிக்கிறோன்னு நினச்சிட்டாலே கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு காய் வாங்கிட்டு வர போகிறோம், பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா எடுத்துகிட்டு போகிறோன்னா நம்ம ஒரு பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா அதை மாதிரி வந்து வாங்கிட்டு மீதி அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா ஏதாவது கண்டிப்பாக மீறும். அதை மாதிரி எடுத்துகிட்டு வந்து அதில் சேவ் பண்ணலாம் வெஜிடபிளில். ஷாப்பிங் போகிறீங்க, அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஐநூறுரூவா, குறைஞ்சபட்சம் ஆயிரரூவா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்கான வீடியோவுக்கு சொல்கிறேன் நான். எடுத்துகிட்டு போகிறப்ப கண்டிப்பாக உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது, இருபது, முப்பது மீறும். அதுலேயும் நீங்கள் மிச்சப்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு திங்ஸ். வேஸ்ட்டு திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கு இல்லைங்களா, இரும்பு டப்பா, பிளாஸ்டிக் டப்பா, பாத்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற டப்பாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அந்த டப்பாங்கெலாம் வந்து எடுத்து வச்சு போட்டோம்னாலே எப்படியும் பார்த்தீங்கன்னா மாதத்துல ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே ஒரு முப்பது ரூபா, நாற்பது ரூபா அப்படி கண்டிப்பாக நமக்கு வந்து எடுத்துடலாம். அந்த வேஸ்ட்டு திங்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து வேஸ்ட்டு திங்ஸ் தான். அது வந்து ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா வருதுங்கன்னா அதை கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டுக்குள்ளே நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க, குழந்தைங்கிட்ட ஒரு பத்து ரூபா கொடுக்குறீங்க, அஞ்சு ரூபா கொடுக்கலாம். அந்த அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க, ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு லேஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க, அதில் வந்து அஞ்சு ரூபா வந்து மிச்சப்படுத்திக்கலாம். நம்ம ஒரு பர்பி வாங்கி சாப்பிட்டுங்கன்னு சொல்லிட்டு அதில் அஞ்சு ரூபா எடுத்து வைக்கிறோம். குழந்தைங்க சேஞ்ச் கண்டிப்பாக போயிட்டு கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா வாங்கிட்டு வரப்போ மீதி சில்லறை கொடுப்பாங்க. அதை எடுத்து நீங்கள் இதில் வந்து எதுலையாவது ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புக்ஸு, நோட்டு இதெல்லாம் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க படிக்கிற வீடாக தான் இருக்கும். அதுங்க வந்து படிச்சுட்டு வேஸ்ட் ஆகிற புக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, யூஸ் பண்ணுறதை வச்சுக்கிறோம், யூஸ் இல்லாத வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கையெல்லாம் கடையில் போட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஐம்பது, அறுபது அந்த மாதிரி நூறுரூவா வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க, கிடைக்காம போயிடாது. அதில் வந்து நீங்கள் வர அமௌண்ட்டை எடுத்து இதை மாதிரி வந்து சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர். ஒரு சில வீட்டில் வந்து நியூஸ் பேப்பரெல்லாம் வாங்குவாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து வச்சு போட்டிங்கன்னா அதில் வர அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். இதிலெல்லாம் மிச்சப்படுத்தி சில்லறை மீறுது இல்லைங்களா, அதெல்லாம் கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணவே முடியாதுன்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியான மெத்தடுங்க. ஒன் ருப்பி தான் வந்து சேவ் பண்ண போகிறோம். நம்ம தேர்ட்டி டேஸ்க்குள்ளே சேவ் பண்ணுறோம். அப்படி சேவ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது நாளைக்கு வந்து நானூற்றி அறுபத்தஞ்சி வருது. முப்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது ஒரு நாளில் எடுத்து வைப்போம். எடுத்து வச்சு ஐநூறுரூவாய் ஆக்கிடுங்க. ஐநூறுரூவா பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரூபான்னு நினைக்கிறோம், ஆனால் பாருங்கள் நமக்கு மாதம் கடைசி முப்பது நாளில் ஐநூறுரூவா வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியுதுங்க. ரொம்ப ஈஸியாக சேவ் பண்ணுற மெத்தட் இது. நம்மளால் வந்து ஐநூறுரூவா கண்டிப்பாக மாதம் எடுத்தே வைக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவா எடுத்து வைக்கலாம். இந்த ஐநூறுரூவாயை வந்து அப்படியே வச்சுட்டு இருக்காமல் நம்ம ஏதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக போடணுங்க. அதுலேயே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரியும் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம இப்போ எனக்கு வேண்டாங்க அப்படி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா தான் நீங்கள் நினைப்பீங்க. ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா. அதே பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம் எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் ஆறாயிரரூவா சேவ் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு சேமிக்கிறது பார்த்திங்கன்னா ஒன் ருப்பிங்க. ஆனால் உங்களுக்கு ஒன் இயர்க்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டு வந்து சிக்ஸ் தௌசண்ட் கிடைக்கும். இது வந்து கண்டிப்பாக ஒன் இயருக்கு சிக்ஸ் தௌசண்ட் எடுத்து வைக்க முடியும்னு நினச்சிங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் கஷ்டங்க, கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியாது. அதுவே வந்து இதை மாதிரி சிறு சிறுக சேமித்து வச்சோம்னா சிறு துளி தாங்க பெருவெள்ளம். இந்த மாதிரி சேர்த்து வச்சோம்னா மந்த்லி ஐநூறுரூவா சேமிப்போம். அதே ஒன் இயர்க்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் வந்து நம்ம வந்து சேவ் பண்ண முடியுங்க.
இந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே வச்சுக்காம நம்ம வந்து மந்த்லி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து குழந்தைங்க பேரில் ஆர்டியாக போஸ்ட் ஆஃபீஸில் கட்டிட்டு வரலாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் கூட கட்டலாம். நம்ம ரொம்பவே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லானது. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு போட்டு தருவாங்க நமக்கு. செவன் பாயிண்ட்டு தராங்க, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தராங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்லாம் தராங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு விசாரித்து கட்டிக்கலாம். ஐநூறுரூவான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி பெரிய பெரிய ஆளுங்களாலே கட்ட முடியாத அமௌண்ட்டு சேவ் பண்ணாத இருக்கிறாங்க நிறைய பேரை. தெரிஞ்சவங்க கூட இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஆர்டி கட்டிட்டு வரலாம். அப்படி இல்லைங்களா, மகளிர் மன்றம் மகளிர் மன்றத்தில் வந்து நம்ம ஏதாவது ஒரு லோன் எடுத்திருப்போம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரரூபா வாங்குறோன்னு வச்சுக்கோங்க கடன். அந்த ஐயாயிரரூபாயை வந்து நம்மளால் கட்ட முடியாது. அந்த மாதம் கடைசியில் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா சேலரி வாங்குறவங்களா இருப்பாங்க. வீட்டு செலவு, வாடகை, அதுக்கப்புறம் மளிகை சாமான், படிப்பு எல்லாமே சரியாக போயிடும், பத்தாது. மகளிர் மன்றத்தில் ஐயாயிரம் வாங்கியிருக்கோம், கட்ட முடியாது. அந்த டைமில் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஐநூறுரூவா மாதம் மாதம் வட்டி சேர்த்து நம்ம கட்டிக்கலாம். பத்து மாதத்துல ஈஸியாக வந்து அந்த அமௌண்ட்டை அடைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்களா, நம்ம வந்து அந்த ஐநூறுரூவா சேர்த்து வைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நகைச்சீட்டு போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கோல்டு காயின்னு நம்ம கடையில் கட்டிட்டு வரலாம். மந்த்லி மந்த்லி கட்டிட்டு வந்தோம்னா பதினோரு மாதத்துல வந்து நம்ம நகையாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா சின்ன அமௌண்ட்டு. இதை வந்து இப்போ எப்படியும் மினிமம் ஆயிரரூவா தான் கட்டுவாங்க. ஒரு சில கடைங்களில் நகை ரேட்டெல்லாம் ஏறிடுச்சு. நம்ம வந்து அப்படி கட்டலன்னா கூட நம்ம வந்து இதை அப்படியே வீட்லேயே எடுத்து வச்சுட்டு வந்தாலும், இல்லை ஆர்டியாக கட்டிட்டு வந்து ஒன் இயருக்கு எடுத்துக்கிட்டாலும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் அப்படியே நம்ம சேவிங்கில் போட்டு வச்சுருந்தாலும் அந்த காசு எடுத்து ஒன் இயர் முடிஞ்சோன்னா ஆறாயிரம் வருது இல்லைங்களா, அது கூட நம்ம ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா போட்டு ஒன் கிராம் கோல்டு காயின் எடுத்துக்கலாம். ஒன் கிராம் கோல்டு காயின் சின்னது தானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு கிராம் கூட என்னால் எடுத்து வைக்க முடியலன்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமாக வருஷத்துக்கு சேர்த்து வச்சிங்கன்னா நமக்கு வந்து சின்ன சின்னதாக சேர்க்குறப்போ ஒரு பெருசாக ஒரு நகை எடுத்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு போட்டு பார்க்கலாம், நம்ம போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணி பாருங்கள் கோல்டு எடுக்கிறதுலையும். அப்படி இல்லைன்னா நான் நமக்கு வந்து எமர்ஜென்சிக்கு எடுக்கணும், எனக்கு வந்து இந்த மாதிரி கோல்டு காயின் வேண்டாம், ஆர்டியும் வேண்டாம், எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை இப்போதைக்கு, எனக்கு வந்து சேவ் பண்ணியிருந்தால் போதும், எமர்ஜென்சிக்கு வேணுன்றப்ப குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு நம்ம ஃபீஸ் கட்டணும், ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்போ எடுத்துக்கிறேன் நான் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு இந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் சேவ் பண்ணலாங்க. இந்த மாதிரி யாருமே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க ஒன் ருப்பிலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வந்து ஒன் ருப்பின்னு நினைக்காத, நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து வச்சு சேவ் பண்ணி பாருங்கள். இதை மாதிரி யாராவது சேமிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேவ் பண்ணாதவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.